Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, வாடகை வீடு மற்றும் வாடகை கடைகளுக்கான ஒப்பந்த பதிவு கட்டாயமா, எதனால இது கட்டாயம் அப்படின்றத பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுடைய பதிவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாடகை வீடு மற்றும் வாடகை கடைகளுக்கான ஒப்பந்த பதிவை மத்திய அரசு கட்டாயமாக்கி அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்களை கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி எல்லாம் வாடகை வீடோ அல்லது வாடகை கடைகளோ ஒப்பந்தம் பண்ணும்போது 20 ரூபாய் இல்லை 50 ரூபாய் பத்திரங்களில் 2 பேர் சாட்சி கையெழுத்தோட ஒப்பந்தம் பண்ணுவாங்க. ஆனால் இனிமே அப்படி ஒப்பந்தம் பண்ணால் அது செல்லாது. வீடோ அல்லது கடைகளோ ஒப்பந்தம் பண்ணும் பொழுது ஆன்லைன்லேயோ இல்லை தாசில்தார் அலுவலகம் சென்று தான் நம்ம ஒப்பந்தம் பண்ணணும். வீடோ கடைகளோ வாடகைக்கு ஒப்பந்தம் எடுத்து 2 மாத காலத்திற்குள் அதை பண்ணணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. 2 மாத காலத்திற்குள் பண்ணலை அப்படின்னா 5000 வரைக்கும் அபராதம் விதிப்போம் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. முன்னாடியெல்லாம் ஒரு வீடுக்கோ கடைகளுக்கோ 50,000 அட்வான்ஸ், 3000 வாடகை அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்க. இனிமே அப்படியெல்லாம் அறிவிக்க முடியாது. எவ்வளவு வாடகை அப்படின்னு ஒப்பந்தம் பண்ணுறாங்களோ அதில் இருந்து 2 மாத வாடகை தொகையை தான் முன்பணமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இதே வர்த்தக கட்டடங்களுக்கோ இல்லை கடைகளுக்கோ 6 மாத தொகையை முன்பணமாக வாங்கிக்கிறலாம். அப்படி அதிகமாக வாங்கும் பட்சத்தில் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறலாம். மேலும் இதற்கு முன்னாடி வீடு வாடகைக்கு எடுத்தவங்களுடைய நடவடிக்கை பிடிக்கலைனாலோ வியாபார கடைகளினுடைய வியாபாரம் அதிகமாயிட்டாலோ உடனே வாடகை தொகையை அதிகப்படுத்துவாங்க. இனிமே அப்படியெல்லாம் அதிகப்படுத்த முடியாது. 12 மாதங்களுக்கு ஒரு முறை தான் வாடகை தொகையை அதிகப்படுத்த முடியும். 2 மாதங்களுக்கு முன்பே அவங்களுக்கு அதை தகவலை அறிவிக்கவும் வேணும். வீடுகளோ கடைகளோ காலி செய்கிறதுக்கும் குறைந்தது 2 மாத காலம் கால அவகாசம் வழங்கணும் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒப்பந்த பதிவில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதற்குன்னு தனியாக ஒரு நீதிமன்றம் அமைச்சிருக்காங்க. அதன் மூலம் 6 மாத காலத்திற்குள்ள இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்போம் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இதில் இவ்வளவு பரப்பளவு கொண்ட வீட்டிற்கோ கடைகளுக்கோ இவ்வளவுதான் வாடகை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸும் கொடுக்கல. மேலும் 12 மாதங்களுக்கு ஒரு முறை வாடகை உயர்த்தலாம் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் எவ்வளவு அமௌண்ட்டை வாடகையாக உயர்த்தணும் அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸும் கொடுக்கல. இந்த ரூல்ஸை பற்றியும் இதில் கொடுத்துருந்தா இந்த ஒப்பந்த பதிவு இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.